ராதே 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 என்று சொல்லிப் பழகு, ராதே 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 என்று சொல்லிப் பழகு. வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு, வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு. ராதே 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 என்று சொல்லிப் பழகு, வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு. ராதே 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 என்று சொல்லிப்பாரு, ராதே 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 என்று சொல்லிப்பாரு. காதல் பித்து கண்ணன் மீது ஏறும் பாரு, காதல் பித்து கண்ணன் மீது ஏறும் பாரு. ராதே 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 என்று கூவிடுவோமே, ராதே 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 என்று கூவிடுவோமே. சாதனை ஒன்றும் இல்லாமல் சாதித்திடுவோமே, சாதனை ஒன்றும் இல்லாமல் சாதித்திடுவோமே. ராதே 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 என்று ஆடிப்பாடு, ராதே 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 என்று ஆடிப்பாடு. போதை ஏறி தத்தீங்கிணத்தோம் தாளம் போடு, போதை ஏறி தத்தீங்கிணத்தோம் தாளம் போடு. ராதே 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 இதுவே சாதனையாமே, ராதே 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 இதுவே சாதனையாமே. சாதல் சாதல் இல்லை இதுவே சத்தியமாமே, சாதல் சாதல் இதுவே இல்லை சத்தியமாமே. ராதே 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 இதுவே சாதனையாமே, ராதே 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 இதுவே சாதனையாமே. சாதல் சாதல் இல்லை இதுவே சத்தியமாமே, சாதல் சாதல் இனிமேல் இல்லை சத்தியமாமே. ராதே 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 என்று சொல்லி பழகு, வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு. ராதே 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 என்று சொல்லி பழகு. வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு. ராதே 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 என்று சொல்லி பழகு. வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு. வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு. வதனம் தன்னில் மிளிரும் ஒரு தனி அழகு. ஜெய் ராதா ராணிக்கு.